எடே இப்ப சவுண்ட் வந்துட்டா யாராவது சொல்லுங்கடே. நான் பக்கத்துல ஒரு கடையில போய் மட்டன் மசாலா வாங்க போறேன் மக்கா. அதனால சைலண்ட்ல போட்டு போறேன். வந்து கூட இருந்து இவ்வளவு நேரம் பேசிட்டு இருந்திருக்கு. உங்களுக்கு தான் கேட்கல. நீங்க உங்களுக்குள்ள பேசுறிய, சண்டைய போடுறிய, நலம் விசாரிக்கிறீங்க. சரி அப்ப கடை வர போயிட்டு வருமே என்கிட்ட நான் போனேன். சாப்பிட்டாச்சு அம்மு அக்கா? ஆமா கங்கா, நான் இப்பதான் மக்கா சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா கங்கா? ரொம்ப நாள் இந்த பக்கம் வரவே இல்லை கங்கா, என்னாச்சு சொல்லு கங்கா. இந்த அம்மு மேடம் யாரு கூட பேசுறாங்க? யாதவ நான் உங்க கூட தான் பேசிட்டு இருக்கேன்னா நான் வீட்டுல போட்டுக்கிட்டு பேசிட்டு இருந்திருக்கேன். சாரி அண்ணா, சாரி. சவுண்டு இல்ல இருக்குது முருகா, சவுண்ட் இல்ல, சவுண்ட் இல்ல, சவுண்ட் இல்ல. செந்தில் அண்ணா இப்ப வந்திருக்காண்ணா சவுண்டு. ரேவதி போயிட்டா? ஆமா ரேவதி போயிட்டா. அடியே கமெண்ட் போடு. கொஞ்சம் வேலையா அம்மு அக்கா? அப்படியா கங்கா? ஓகே மக்கா, ஓகே. எல்லாத்துக்கும் வேலை எல்லாம் இருக்கதான் செய்யும். மாதிரி என்ன பண்றது? சரியா? நான் எனக்கு நான் ஃப்ரீயா இருக்கும்போது ஒன்னு லைவ் போட்டேன்னா கண்டிப்பா வருவேன் மக்கா, பார்த்துட்டு தான் வருவேன். சரியா? செல்வாயுமே இங்க வர்றது கிடையாது மக்கா கங்கா. நீ செல்வா கிட்ட சொல்லு சரியா? அவ இப்போ ரொம்ப பிஸி ஆயிட்டா கேட்டியா? சாட்சி வெடியா எல்லாம் போட்டு கலக்குறா செல்வா. கங்கா சொல்ல மாட்டேன், அப்புறம் என் கூட சண்டைக்கு வருவ வருவாங்க, வேணாம். ஓகே யாதவனா சொல்லாதீங்க. அனார்கலி என்ன போட்டு கொடுத்துட்டா? ஆமா அனார்கலி போட்டு கொடுத்துட்டாளா? உண்மையை சொன்னான்னு சொல்லு, சிரிக்காத. அனாரு நம்ம பொய்யெல்லாம் சொல்ல மாட்டோம்ல அனாரு, நம்ம சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேற ஒன்றும் கிடையாது. அம்மா மேல கமெண்ட் பாரு, மேல கமெண்ட் இருக்கா? படிச்சுட்டு தானே வந்திருக்கேன், நிறைய கிடக்குவா. கொஞ்சம் வேலை அம்மு அக்கா அப்படின்னு சொல்லியிருக்கா. அம்மு பக்கத்து கடைக்கு போனியா? எனக்கு மிட்டாய் வாங்கிட்டு வந்தியா? ஏ அனாரு, உனக்கு மிட்டாய் வேணுமா? இந்தா வாங்கிட்டு வந்திருக்கேன், வேணுமா? அக்கா சாப்பிட்டு விட்டீர்களா? ஆமா வேல்முருகண்ணா, நான் சாப்பிட்டாச்சு. வாங்க, நீங்க சாப்பிட்டீங்களா வேல்முருகண்ணா? என்ன சாப்பிட்டீங்க? வணக்கம் மாமி. அரசு வந்துட்டியா? வா வா வா. காலையில என்ன சாப்பிட்டா அரசு?
அக்கா லைவ்ல கட் பண்ணி போடுங்க. லைவா கட் பண்ணி போடணுமா வேல்முருகன் ஐயா? வணக்கம் மாமி, வாரசு லைவ கட் பண்ணி போடுங்க. யா யாத வேல்முருகனா எதனால அப்படி சொல்றீங்க? லைவ் கட் பண்ணி போடுங்க. லைக் இருபத்தஞ்சு போட்டீங்களா? அந்த செல்வி வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வணக்கம் அனார்கலி மாமியாரே. நீயும் போட்டு குடிப்பியா? ஆமா நான் போட்டு குடி.